ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode சொல்ல தேவையில்ல, அவ்வளோ சூப்பருங்க. நமக்கு வருத்தத்தில் இருந்தாலும் நம்ம காவேரி வந்து எங்கேயோ இன்றைக்கி எபிசோடை கொண்டுக்கின்னு போயிட்டா. ஹாஸ்பிட்டலில் ஒளிஞ்சிக்கின்னு இருக்கிறா. அந்த இடத்துல வந்து பசுபதியோட ஆட்கள் ரெண்டு பேர் வராங்க. அந்த பொண்ணு இங்கே தான் இருக்கிறான்றாங்க. உடனே பசுபதி, வெண்ணிலா கண்ணை முழிச்சிட்டானா நமக்கு தான் ஆபத்து, அந்த பொண்ணு காவேரி போய் பார்க்காத அளவுக்கு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கார்கிட்டயே போட்டு கொடுத்துட்றாங்க. காவேரி கூப்பிட்டு போலீஸ் வார்ன் பண்ணுறாங்க. சுயநினைவோட வாக்குமூலம் கொடுக்கணும், அதை விட்டுட்டு மிரட்டிலாம் கொடுக்குற வேலை வச்சுக்காதீங்க, உங்களையும் உள்ளே தூக்கி வைக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு காவேரியை வார்ன் பண்ணுறாங்க. காவேரி சொல்கிறா, நான் ஏன் சார் மிரட்டி, நானும் அவள் சுயநலமாக கொடுக்கணுன்னு தான் எதிர்பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு நர்ஸு அந்த இடத்துல தெய்வம் போல் சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே இருங்க, நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த நர்ஸு ஹைலைட்டுங்க, நல்ல சப்போர்ட்டு தான். ஏன்னா நியாயம் இருக்குதுன்னு அந்த நர்ஸுக்கு தெரியுது. அடுத்ததாக உள்ளே போயிட்டு வெண்ணிலாவை பார்க்கறா, அழறா. ஒரு புருஷனுக்காக என்னெல்லாம் செய்யணுமோ அவ்வளவும் செய்துட்டா. ஆனால் ஆர்வக்கோளாறுன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஆர்வக்கோளாறு இல்லை, தான் புருஷன் மேலே அவ்வளோ லவ் வச்சுருக்கா, அவ்வளோ அன்பை காட்டிட்டா இன்றைக்கி வெண்ணிலா கிட்ட. இனி வெண்ணிலா தான் புரிஞ்சுக்கணும். சத்தியம் செய்து தரா, நான் விஜயை விட்டு விலகுறேன், நான் மட்டும் அவர் வாழ்க்கையில் வரலைன்னா பசுபதிக்கு அவர் விரோதியாக ஆயிருக்க மாட்டார், பசுபதி என்னை வச்சு தான் விஜயை இது போல் பண்ணுறாரு, நான் இல்லாமல் இருந்தால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கின்னு இருப்பார், இல்லை நான் சத்தியமாக விலகி போயிடுறேன்னு சத்தியம் அடித்து தரா. காலில் அவள் காலை பிடிச்சி வெண்ணிலா கால் மேலே தலையை வச்சு அவ்வளோ அழ. உண்மையிலேயே எங்கேயோ போயிடுச்சுங்க இந்த சீனு, ரொம்ப ஹைலைட்டு. வெண்ணிலா வந்து பார்க்கறா. ஏன்னா இதுக்கு மேலே ஒரு புருஷன் மேலே இருக்கிற அன்பை காட்ட முடியாது, அந்த அளவுக்கு காட்டுறா. இவள் லவ்வை விட அவளோட புருஷனோட அன்பு பெருசு, அந்த அளவுக்கு காட்டிட்டா. இனி வெண்ணிலா தான் புரிஞ்சிக்கணும். வீட்டுக்கு போகிறா. அங்கே போனதும் மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க நர்ஸு, வெண்ணிலா உங்களை பார்க்கணுன்றாங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரீங்களான்னு. அந்த இடத்துல அவங்க அம்மா கங்கா எல்லாரும் வந்து எங்கடினா ஹாஸ்பிட்டலுக்கு இது போல் வெண்ணிலா என்னை பார்க்கணுன்றாங்களா, நான் போயிட்டு வரேங்கன்றா. அவங்க அம்மா வந்து எங்கடி போகிற, போகக்கூடாதுன்றாங்க. அந்த இடத்துல கங்கா ஹைலைட்டு. ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து கங்கா காவேரி அழகாக காப்பாற்றுறா. ரொம்ப எனக்கு மாத்திரை வாங்கியார சொன்னோமா, அதுக்காக தான் போக சொல்கிறேன்ட்டு அங்கேருந்து வந்து வெண்ணிலா கிட்ட மறுபடியும் அவள் சொல்ல போகிறா, என் வயிற்றுல வளர்கிற குழந்த சாட்சியாக நான் உனக்கு செய்து கொடுத்த சத்தியம் உண்மைதான், நான் விலகிடுறேன்னு சொல்லிட்டு. அடுத்தது வெண்ணிலா தான் புரிஞ்சுக்கணும், நம்ம வீக்காவை சேர்த்து வைப்பாளா என்னதுன்னு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.